சென்னை தியாகராய நகரில் தீ விபத்து ஏற்பட்டுள்ள சென்னை சில்க்ஸ் கட்டடத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்திருக்கிறது. இது குறித்து நம் செய்தியாளர் சுபாஷ் தகவல்களை தருகிறார். சுபாஷ், தற்போதைய நிலை என்ன?
அதாவது இந்த சூடு தொடர்ச்சியாக பதினாறு மணி நேரமாக இந்த கட்டடத்தின் அந்த நெருப்பு இருந்து கொண்டே இருக்கிறதால் அந்த கட்டடத்தின் உள்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த உலர்ந்த செவுரு பகுதியானது தற்போது அந்த சூடு தாங்காமல் விழுந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஒவ்வொரு பாகமாக அந்த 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 சூடு தாங்காமல் அது விழுந்து கொண்டிருக்கிறது. காவல்துறை யாரையும் நிற்க வேண்டாம் என்று சொல்கிறார்கள். மேம்பாலத்திற்கு மேலே இருக்கிறவர்களும் நிற்கக்கூடாது, மேம்பாலத்திற்கு கீழே இருக்கிறவர்களும் யாரும் நிற்க வேண்டாம் என்று சொல்கிறார்கள். தீயணைப்புத் துறையினரை மட்டுமே அந்த பகுதியில் அனுமதி இருக்கிறார்கள். காவல்துறை நீங்களும் இந்த பகுதியில் இருக்க வேண்டாம், ஏனென்றால் இது உயிருக்கு ஆபத்தாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறதாக தெரிவித்திருக்கிறார்கள். சுமாராக ஒரு இருபது அடி நீளம் இருக்கக்கூடிய அந்த சுவரானது சாலையில் விழுந்து கிடக்கிறதை நாம் பார்க்க முடிந்தது. அதன் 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 அந்த பகுதியில் வேறு யாரும் செல்ல வேண்டாம் என்பது காவல்துறையினர் தொடர்ச்சியாக சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. தொடர்ச்சியாக காவல்துறையினர் இங்க இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய மக்கள், அதாவது அந்த சுற்று வட்டார பகுதியில் சுற்று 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 வட்டார பகுதியில் சுற்று வட்டார பகுதியில் யாரும் இருக்காமல் இருப்பதற்காக தேவையான பாதுகாப்பு நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக அந்த பகுதியில் தீயணைப்புத்துறை வீரர்களும் காவல்துறையினர் தவிர வேறு யாரும் இருக்கக்கூடாது என்பதற்கு என்பதற்காகத்தான் முழு முழு வீச்சிலுமாக இந்த காவல்துறையினர் செய்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அந்த தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான எல்லா முயற்சிகளும் மேற்கொண்டு வருகிறார்கள். இருந்த போதிலும் தீயை அணைக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் தற்போது நிலவி வருகிறது. கடும் கரும்புகையானது இந்த பகுதியில் நிலவி வரும் காரணத்தினால் புகை மூட்டம் இன்னும் சற்று குறைய தொடர்ச்சியாக அதிகரித்து வந்துதான் இருக்கிறது ஒழிய அது குறைந்த பாடில்லை. மேலும் காற்று அதிகமாக வீசுவதால் கட்டடத்திற்கு உள்ளாக இந்த நெருப்பு எரிவதற்காக அந்த காற்று மேகமாக வீசுவதால் கரும்புகை அதிக அளவில் வந்து கொண்டிருப்பதை நாம் நேரடியாக பார்க்க முடிகிறது.
சுபாஷ், எந்த தளத்தில் இருந்து இந்த சுவரானது இடிந்து விழுந்திருக்குது?
அதாவது சுவரானது அந்த நே ஒரு இரண்டு மூன்று மாடி இடைவெளியில் இருக்கக்கூடிய ஒரு சுவராகத்தான் அது பார்க்கப்படுகிறது. அங்கிருந்துதான் இந்த சுவரானது விழுந்திருப்பதாக முதல் கட்டத்தில் தெரிவிக்கிறார்கள். இருந்த போதிலும் ஆபத்தான பகுதி என்பதால் காவல்துறையினர் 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 இங்கு யாரும் நிற்க வேண்டாம் என்பதுதான் இங்கே இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அந்த சுவர் பகுதியானது விழுந்திருப்பதால் மற்ற கட்டடத்தின் ஸ்திரத்தன்மை எப்படி இருக்கிறது என்பதை தொடர்ச்சியாக அவர்கள் கண்காணித்து வருகிறார்கள். ஒருவரும் அருகில் நெருங்க வேண்டாம். ஆகவே கரும்புகை வந்தாலும் தொடர்ச்சியாக அந்த பகுதியில் தீ வருவதற்கான காட்சிகள் நாம் முழுவதுமாக பார்க்க முடிகிறது. இரண்டாவது தளத்தில் இருந்துதான் இந்த சுவரானது விழுந்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது.
ஏற்கனவே தீயை அணைப்பதற்காகவே கண்ணாடிகளையும் சுவற்றையும் உடைத்ததாகவும் தகவல்கள் வந்தது. அந்த வழியாக சென்றவர்கள் அந்த அந்த வேலைகள் எந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கு?
ஆமாம், அதாவது பின்புறம் வழியாக அந்த சுவரின் துவாரமிட்டு தண்ணீரை பீச்சி அடிப்பதற்கான வேலைகளை தான் இங்கே காவல்துறை தீயணைப்புத்துறையானது பார்த்து கொண்டிருந்தது. தற்போது அந்த எதிர்பாராத விதமாக அந்த கடையின் முன்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சுவரானது விழுந்திருக்கிறது. அதற்கு பின்பாகத்தான் தற்போதும் நம்ம அந்த காட்சியை பார்க்க முடிகிறது. முன்பகுதியில் அதிக அளவில் புகை வருவதை நாம் முழுமையாக பார்க்க முடிகிறது. வெங்கட பிரசாத், தொடர்ச்சியாக காவல்துறையினர் முன்பாக, அதாவது அந்த கட்டடத்திற்கு முன் வரை கூட நம் முன்னால் சென்று முடிந்தது. ஆனால் தற்போது பேரிகார்டை அமைக்கும் பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏனென்றால் கட்டடத்திற்கு அந்த பகுதியில் யாரும் சென்று விடக்கூடாது என்பதில் காவல்துறையினர் தெளிவாக இருக்கிறார்கள். தீயணைப்புத்துறையினரையும் காவல்துறையினர் தவிர வேறு யாரும் அந்த பகுதியில் சென்று விடக்கூடாது. ஏனென்றால் இந்த கட்டடத்தின் ஒவ்வொரு பகுதியாக மெல்ல மெல்ல சிதறி கண்ணாடிகள் எல்லாம் தெரிப்பதால் யாருக்காவது எந்த விதத்திலும் ஆபத்து வந்துவிடக்கூடாது என்பதற்காக முழு பாதுகாப்பு ஏற்பாட்டையும் காவல்துறையினர் இங்கே பார்த்து வருகிறார்கள்.
சுபாஷ், பதினஞ்சு மணி நேரமா தொடர்ந்து எரிஞ்சுக்கிட்டே வருது. இப்ப அடுத்து எத்தனை மணி நேரங்கள் ஆகும்னு ஏதாவது கணக்கு தெரியுதா?
ஆமா,
நிலைமை கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கா?
அதான் அதாவது இது தொடர்பாக அமைச்சர் அவர்களிடம் நாம் இது தொடர்பாக கேள்வி கேட்டபோது ஆர் பி உதயகுமார் வருவாய்த்துறை அமைச்சரானது அமைச்சரானவர் இது போன்ற நிகழ்வுகளில் காலத்தை நிர்ணயம் செய்ய முடியாது, அதாவது இந்த தீயை முழு கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு வரை தொடர்ச்சியாக தங்களது இந்த பணியானது தொடரும் என்று தெரிவித்திருந்தார். தேவையான அனைத்து உபகரணங்களும் நம்மிடையே இருப்பதாக தெரிவித்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த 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 விவகாரம் தொடர்பாக யார் மீது குற்றச்சாட்டு இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கான அனைத்து விதமான நடவடிக்கையிலும் நாங்கள் செய்ய தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்.
நடவடிக்கை இரண்டாவது, முதற்கட்டமாக தீ அணைப்பு என்பது கடுமையான உடல் உழைப்பு தேவைப்படும் பணி. அதில் பதினைந்து மணி நேரம் என்பதால் அடுத்தடுத்த சுற்றுகளில் பணியாற்றுவதற்குரிய ஊழியர்கள் தயாராக இருக்காங்களா?
அதையும் அவர் குறிப்பிட்டிருந்தார். தற்போது தீயணைப்புத்துறையை சார்ந்த நூத்தி ஐம்பது வீரர்கள் இதில் இந்த பணியில் இந்த தீயை கட்டுப்பாட்டு கட்டுப்படுவதற்கான பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே போல அடுத்த சுற்றிற்கும் உடல் அசதி காரணமாக அடுத்த சுற்றுக்கு வரக்கூடியவர்களுக்கு தேவையான அனைத்து விதமான ஏற்பாடுகளையும் செய்திருப்போம். அடுத்த ஷிப்டுக்கு வரக்கூடிய ஆட்களுக்கு தேவையான ஆட்கள் பலம் நம் எங்களிடம் இருக்கிறது. ஆகையால் அதனால் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது இந்த மீட்பு பணியில் என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதனால் இந்த மீட்பு பணியில் அந்த தீயணைப்புத்துறையினர்கள் சுழற்சி முறையில் வருவதற்கான அனைத்து விதமான ஏற்பாடுகளும் இங்கு செய்யப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் தீயை அணைப்பதற்கு தீயணைப்புத்துறை வாகனங்கள் மட்டும் அல்லாமல் மாநகராட்சி வாகனங்களிலும் தண்ணீர் கொண்டு வந்து குடிநீர் வாரியம் லாரிகள் மூலமாக கொண்டு வந்து இங்கு இருக்கக்கூடிய தீயணைப்புத்துறை வாகனங்கள் மூலமாக அந்த தீயானது கட்டுப்படுத்துவதற்கான அனைத்து விதமான நடவடிக்கைகளும் முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது.
சுபாஷ், அங்கே சில மின் விளக்குகள் எரிவதை பார்க்க முடிகிறது. பாதுகாப்பு கருதி அங்கு இருக்கக்கூடிய மின்சாரத்தை துண்டிக்கவில்லையா?
ஆமா, அதாவது இங்கே இருக்கக்கூடிய அந்த மின்சாரமானது சில கடைகள், அதாவது ஒரு இருநூறு மீட்டருக்கு தொலைவில் இருக்கக்கூடிய கடைகளுக்கு மட்டும்தான் மின்சாரம் விநியோகம் இருக்கிறது. சுற்று வட்டாரத்தில் ஒரு இருநூறு முந்நூறு மீட்டருக்கு இந்த மின்சாரமானது கொடுக்கப்படவில்லை. அந்த கட்டடத்திற்கு எதிர்படு புறமாக தீயணைப்புத்துறை வாகனங்கள் வந்து செயல்படுத்துவதற்காக ஜெனரேட்டர்கள் மூலமாக விளக்குகள் உருவாக்கப்பட்டு அந்த விளக்குகள் மூலமாக இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதுதான் இந்த கட்டடத்தின் இவ்வளவு வெளிச்சமாக இருக்கிறதுக்கான காரணம். அருகில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கட்டடங்கள் மூலமாக அருகில் இருக்கக்கூடிய கட்டடங்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பு வரக்கூடாது என்பதற்காக தான் சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் கடைகள் அனைத்தும் காலையிலேயே அடைக்கப்பட்டது. அங்கே யாரும் வரக்கூடாது என்று உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டன. சுற்று வட்டார பகுதி ஒரு ஆபத்து நிறைந்த பகுதி என்றும் அறிவிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாகத்தான் தற்போது இந்த இந்த தீயை அணைக்கக்கூடிய பணி நடந்துபட்டு வரும் இந்த சூழ்நிலையில் தான் பதினைந்து மணி நேரமாக நடைபெற்று வரும் இந்த சூழ்நிலையில் தான் எதிர்பாராத விதமாக அந்த சுவரானது இடிந்து விழுந்திருக்கிறது. இருந்த போதிலும் தொடர்ச்சியாக காவல்துறையினரும் தீயணைப்பு துறையினரும் இந்த பணியில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகிறார்கள்.
இந்த சுற்றுப்புறத்துல வசிக்கிற மக்களுக்கான அரசின் அறிவிப்பை மீண்டும் ஒரு முறை பதிவு செய்யுங்க சுபாஷ்.
அதாவது யாரும் கட்டடம் அருகே வர வேண்டாம், வர அந்த சுற்றுப்பகுதியில், அதாவது ஆபத்து என்று அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிக்கு வர வேண்டாம். கட்டடமானது எந்த நேரத்திலும் வலு வலு குறை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் யாரும் அருகில் வர வேண்டாம் என்று கூறப்பட்டிருக்கிறது தீயணைப்புத்துறை அரசு சார்பாக. அது மட்டுமல்லாமல் புகை அதிகமாக இருப்பதால் இங்கே பணிபுரியக்கூடிய காவல்துறையினர், தீயணைப்புத்துறையினர் முகக்கவசங்கள் அணிய வேண்டும் என்பது கூறப்பட்டிருக்கிறது. அதிக அளவில் புகை இந்த புகை அதிகமாக இருப்பதால் அருகில் உள்ள சில முக்கிய இடங்களில் இந்த புகை சூழ்ந்திருப்பதால் மூச்சு திணறல் ஏற்படக்கூடியதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. அதனால் அந்த மூச்சு திணறல் ஏற்படுவதற்கு முக அந்த முக கவசம் என்ன சொல்லி மாஸ்கை அணிந்து வெளியே வருமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். மூச்சு திணறல் உட்ப இருக்கக்கூடியவர்கள், ஆஸ்துமா நோய் இருக்கக்கூடியவர்கள் யாரும் இந்த பகுதிக்கு வர வேண்டாம் என்று காவல்துறையினர் எச்சரித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதேனும் முதலுதவி தேவைப்பட்டால் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்கள் தயார் நிலையில் இருக்கிறது, மருத்துவ முகாம்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற முக்கிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாம் மேற்கொண்டிருக்கிறார்கள். இருந்த போதிலும் இந்த கட்டடமானது இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு அந்த கட்டடத்தின் முன்பகுதியா முன்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சுவரானது இடிந்து விழுந்த பிறகு மிகப்பெரிய ஒரு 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 பாதுகாப்பு வலயத்திற்குள் காவல்துறையினர் அந்த பகுதியை கொண்டு வந்திருக்கிறார்கள்.
இப்ப அரசின் இந்த வேண்டுகோள்களை அப்பகுதி மக்கள் முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்று நாமும் வேண்டுகோள் விடுக்கிறோம். இப்ப மாவட்ட ஆட்சியரை அங்கு பார்த்தோம், அமைச்சர்களை அங்கு பார்த்தோம். இப்போ அந்த இடத்துல யார் கண்காணிச்சிட்டு இருக்காங்க?
இப்ப சுகாதாரத்துறை அமைச்சர் நேரடியாக வந்து பார்த்தார். அவர் வந்து பார்க்கும் பொழுது இங்கே உள்ளே உள்ளே சென்றிருக்கிறார். அவர் வெளியே வந்து செய்தியாளர்களை சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. யாரும் உள்ளே செல்ல வேண்டாம் என்று காவல்துறையினர் வேண்டுகோள் விடுக்கிறார்கள். குறிப்பாக ஊடகத்தாளர்கள் கூட உள்ளே செல்ல வேண்டாம், தயவு செய்து யாரும் செல்ல வேண்டாம் என்பதுதான் அவர்களது மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்கிறது. ஏனென்றால் இது ஆபத்து நிறைந்த பகுதி, எந்த நேரத்திலும் எது வேண்ட வேண்டாலும் நடக்கக்கூடிய பகுதி என்பதால் யாரும் தயவு கூர்ந்து அந்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்பதுதான் காவல்துறையின் தொடர் வேண்டுகோளாக இருக்கிறது.
அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பேசும் பொழுது சிறப்பு வண்டிகள் வரவழைக்கப்பட்டிருக்கின்றன, அவை வந்து கொண்டிருக்கின்றன என்று சொன்னார். அந்த வண்டிகள் எல்லாம் வந்தாச்சா சுபாஷ்?
அதாவது ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய ஹைட்ராலிக் தீயணைப்பு வாகனங்கள் தொடர்ச்சியாக அது அந்த வாகனங்கள் வந்து இங்கே இந்த பகுதியில் வந்து தொடர்ச்சியாக கண்கா தொடர்ச்சியாக அந்த ரெஸ்கியூ ஆபரேஷன் என சொல்லக்கூடிய அந்த மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன் தொடர்ச்சியாக அருகில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருந்தும் சில வண்டிகள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது இன்னும் ஒரு சில மணி நேரத்தில் வந்து வந்துவிடக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் புகையானது அதிக அதிக அளவில் வருவதால் தீயணைப்பு வீரர்கள் இன்னும் அந்த கட்டடத்திற்குள் செல்வதற்கான வாய்ப்புகளே கிடையாது. அதுதான் இந்த தீக்கான முக்கிய காரணமாக இருக்கிறது. ஏனென்றால் எந்த இடத்தில் தீ பிடித்தது என்பது அவர்களால் இதுவரையும் கண்டறிய முடியவில்லை. ஜெனரேட்டர் பக்கத்தில் இருக்கக்கூடிய டீசல் வேன் அருகில் ஷார்ட் சர்க்கியூட் மூலமாக பற்றியதும் தான் இதற்கு காரணம் என்று சொல்லப்பட்டாலும் இதற்கான முழு விவரங்கள், தெளிவான விவரங்கள் இதுவரையும் தெரியவில்லை. ஏனென்றால் தொடர்ச்சியாக அந்த பகுதி முழுவதுமாக புகைமூட்டம் புகை புகையாக இருப்பதால் யாரும் உள்ளே சென்று வெளியே வர முடியாத அளவிற்கு கரும் புகையானது அந்த பகுதியில் சூழ்ந்திருக்கிறது. நெருப்பும் எரிந்து வருகிறதால் அந்த அந்த காரணத்தினால்தான் இந்த பகுதியில் இன்னும் அந்த மீட்பு பணிகள் தொடர்ந்து வருகிறது. ஏறத்தாழ இன்று இரவும் இந்த மீட்பு பணி தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் இந்த கட்டடத்தின் ஸ்திரத்தன்மையை பொறுத்து கண்காணித்தே வருகிறார்கள் தீயணைப்புத் துறையினரும். ஏனால் ஆபத்தான ஒரு கட்டடமாக தற்போது இந்த சென்னை சில்க்ஸ் இருக்கக்கூடிய இந்த கட்டடமானது உருமாறி இருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். வெங்கடபிரசாத்.
சுபாஷ், அந்த கட்டடத்தின் உரிமையாளரோ அல்லது அங்கு இருக்கக்கூடிய கடைகளின் உரிமையாளர்களோ அங்கு வந்தாங்களா?
ஆமா, அந்த அந்த கட்டடத்தின் அந்த கடையின் உரிமையாளர் வந்து சென்றதை நாம் பார்க்க முடிந்தது. அந்த தருணத்தில் அவர்களிடம் நம்ம கேட்டபொழுது அவர்கள் வேகமாக சென்று விட்டார்கள். இந்த தீ விபத்தை பற்றி நாம் கேட்டபொழுது அவர்கள் வேகமாக சென்று விட்டார்கள். இருந்த போதிலும் இந்த கட்டட தீ விபத்திற்கான காரணம் என்னவென்பதை அவர்கள் தரப்பில் முழுமையான விளக்கங்கள் கொடுக்கப்படவில்லை. கணேஷ்,
கட்டடத்தினுடைய உறுதித்தன்மை கேள்விக்குறியாயிருப்பதால் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை என்ன எடுத்திருக்கிறாங்க?
அதுதான் நான் முன்பே கூறியது போல கட்டடத்திற்கு அருகே யாரும் வந்துவிடக் கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள். நாம் இப்பொழுது பார்க்க முடிகிறது, அந்த ராட்சத கிரேன்கள் மூலமாக தண்ணீர் பீச்சி அடிக்கிறார்கள் அந்த கட்டடத்தில். அதற்கான அதற்கான பணிகள் முழுவதுமாக அங்கே நடைபெற்றிருக்கிறது. தண்ணீர் முழுவதுமாக பீச்சி அடிக்கும் சமயத்தில் அந்த சுவரானது அது சூடு சூடு அதிகமாக இருந்த காரணத்தினாலும் தொடர்ச்சியாக தீயணைப்பு வீரர்களும் தண்ணீர் பீச்சுவதன் காரணத்தினாலும் தான் அந்த சுவரின் முன்பகுதியானது விழுந்திருக்கிறது. உள்பகுதியில் இருந்து கண்ணாடிகள் உடைத்து தெரித்திருக்கின்றன. ஏனால் சூடு தாங்காமல் தெரித்திருக்கின்றன. அதன் பகுதியாகவும் சில செங்கல்கள் எல்லாம் விழுவதை நாம் பார்க்க முடிந்தது. தொடர்ச்சியாக இந்த தீயை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கான அனைத்து விதமான முயற்சிகளையும் தீயணைப்புத்துறை வீரர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். இது ஒரு மிகுந்த சவாலான விஷயம். பல இதற்கு முன்பாக இவ்வளவு பெரிய தீ தீ விபத்தானது இந்த ரங்கநாதன் தெருவில் நடைபெற்றது, சரவணா ஸ்டோர்ஸில் நடந்தது. அதற்கு பிறகாக தற்போது இந்த சென்னை சில்க்ஸில் நடந்திருக்க நடந்திருக்கக்கூடிய இந்த இந்த நிகழ்வானது மிகவும் பொதுமக்களிடையே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவமாக தான் இந்த சம்பவம் பார்க்கப்படுகிறது. இதற்கான நடவடிக்கைகள் நிச்சயமாக மேற்கொள்ளப்படும். இந்த தீயை முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் அரசு தரப்பில் எடுக்கப்படும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
சுபாஷ், இனி நடக்க வேண்டியவற்றில் நல்வாய்ப்புகளை மட்டும்தான் நம் மனம் தேடும். ஆனாலும் சில சமயங்களில் எதிர்பாராத விளைவுகளுக்கும் தயாராக இருக்க வேண்டும். இதனுடைய உயரம் ஏழு மாடிகள் என்றால் ஒருவேளை இது சரிந்து விழுந்தால் அதற்குரிய முன்னேற்பாடுகள் எந்த அளவில் இருக்கின்றன?
ஆஹ் சரிந்து விழுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது. ஏனென்றால் சுவர்கள் வேண்டுமென்றால் விழுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது.
ஏன் என்று கூற வேண்டும் என்றால் அடித்தளம் நன்றாக அமைக்கப்பட்டிருப்பதாக தெரி சொல்லப்படுகிறது. இருந்தாலும் அருகில் இருக்கக்கூடிய கட்டடங்களுக்கு ஏதேனும் ஆபத்து வரக்கூடும் என்பது என்பதை கண்காணித்து வருகிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடன் காவல்துறை அதிகாரிகள் பேசி வருகிறார்கள். இது பிறகாகத்தான் இந்த கட்ட இந்த கட்டடம் விழும் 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 பட்சத்தில் தேவையான நடவடிக்கைகளை உடனடியாக எடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கட்டடத்தின் தீயை அணைத்து விட்டால் ஓரளவிற்கு தொண்ணூறு சதவீதத்துக்கான ஆபத்துக்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
இந்த புகையானது மிகவும் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது என்று மருத்துவர்கள் எல்லாம் சொன்னாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் எல்லாம் அப்புறப்படுத்தியாச்சா?
ஆமா, அதாவது பெரும்பாலானோர் இந்த டி நகரில் இருக்கக்கூடிய அந்த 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 கடை மற்றும் அதன் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் யாருமே இந்த பகுதிக்கு வரக்கூடாது என்பதை காலையிலேயே காவல்துறையினர், தீயணைப்புத்துறையினர் எச்சரிக்கை விடுத்தார்கள். மாவட்ட ஆட்சியரும் அந்த எச்சரிக்கை விடுத்ததை நாம் பார்த்தோம். அதனால் சுமாராக ஒரு நூறிலிருந்து இருநூறு மீட்டர் சுற்றளவில் சுற்றளவிற்காக இந்த கடைகள் முழுவதுமாக அடைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு இருக்கிறவர்கள் அனைவருமே வெளியேற்றப்பட்டு விட்டார்கள். ஆனால் அதே நேரத்தில் தீயணைப்புத்துறையினர்கள் தங்கள் உயிரை துச்சமான மதித்து இந்த முழுவதுமாக இந்த தீயை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கான அனைத்து விதமான பணிகளையும் அவர்கள் செய்து வருகிறார்கள். உண்மை நூற்றி ஐம்பது பேர் தற்போது இந்த பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஷிப்ட் முறையில் இவர்கள் செயல்பட இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் பார்த்தீர்கள் என்றால் இந்த தீயை கட்டுப்படுத்துவதற்கான அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் நாங்கள் முழு வீச்சில் இறங்குவோம் என்று தீயணைப்புத்துறை சார்பாக உத்தரவாதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தீயை அணைக்கும் பணியானது இன்று இரவு முழுவதும் நீளும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
சுபாஷ், இந்த கட்டடத்தின் இந்த ஏழு மாடி கட்டடத்தை சுற்றிலும் நான்கு திசைகளிலும் உள்ள இரண்டு இரண்டு கட்டடங்களின் உயரங்களை சொல்ல முடியுமா?
ஆஹ் இங்கே அருகில் இருக்கக்கூடிய கட்டிடங்கள் சுமாராக ஒரு ஆஹ் நூறு அடிக்கு மேலாக இருக்கக்கூடிய கட்டிடங்கள் இருக்கின்றன. ஸ்ரீ குமரன் ஸ்டோர்ஸ் என்கிற ஒரு கடை இருக்கிறது. அதுக்கு அருகிலாகவே போத்தீஸ் என்கிற கடையும் இருக்கிறது. இந்த கட்டிடங்கள் எல்லாம் இந்த கட்டிடங்கள் எல்லாம் அருகருகே இருந்தாலும் ஒரு சாலை, அதாவது ஆஹ் ஒரு சாலை தள்ளி தான், விஸ்வான் சாலையில் அதிக சாலைகள், குறுக்கு சாலைகள் இருக்கின்றன. ஒரு சாலை தள்ளி தான் இது இருக்கிறது. ஆனால் அருகில் இருக்கக்கூடிய இரு கட்டடங்கள், ஒன்று சென்னை சில்க்ஸ் கட்டிடம், ஒன்று ஸ்ரீ குமரன் தங்க மாளிகை. இது இரண்டு கட்டிடமும் அவர்களுக்கு ஒரே ஒரே நிறுவனத்தின் கட்டிடம் தான். அந்த கட்டிடம் இந்த பகுதியில் ஏழு மாடிகளாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்டிடமாக பார்க்கப்படுகிறது. அதாவது இந்த தீ விபத்து உருவா இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சென்னை சில்க்ஸ் அருகே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்டிடங்கள் அது ஒன்றுதான். அதுக்கு அதிகமாக பாத்திமா ஜுவல்லரி எல்லாம் இருக்கிறது. இருந்தாலும் அதெல்லாம் சற்று தொலைவில் தான் இருக்கிறது.
சென்னை சில்க்ஸின் அடித்தளத்தில் நகைப்பட்டறை இரவு முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலும் நமக்கு கிடைத்தது. அந்த நகைப்பட்டறை நேற்று இரவு இயங்கியதா? யாராவது இருந்தார்களா அந்த தளத்தில்?
அது மட்டும் அல்லாமல் இந்த நகைக்கடை மற்றும் துணிக்கடைகளில் இருக்கக்கூடிய செக்யூரிட்டி எனக்கூடிய பாதுகாவலர்களுக்கான அறையும் மேலே தான் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் அன்று நேற்று இருந்திருக்கிறார்கள். இந்த நகைப்பற்றி பற்றியான விவரங்கள் நம்மளுக்கு நம்மிடையே தற்போது இல்லை. இருந்த போதிலும் அந்த இந்த விவகாரம் இந்த விவகாரம் தொடர்பாக அவர்கள் முழுவதுமாக இங்கு யார் யார் இருக்கிறார்கள், யார் யார் இருந்தார்கள் என்பதில் பட்டியல் எல்லாம் பின்னர் தான். ஏன்னால் தற்போது தீயை அணைக்கக்கூடிய பணியில் தான் முழு வீச்சில் அவர்கள் இறங்கியிருக்கிறார்கள்.